இங்கு நடக்கிற அரசியலை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இங்கு வளங்கள் திருடு போகிறது, மக்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது என்பதை இந்த மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று இந்த எளிய பிள்ளைகள் எங்களுக்கு கிடைத்த நேரத்திலே வந்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் அவன் ஆரோக்கியம் எங்கு தீர்மானிக்கப்படுகிறது? அவன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் நம் வளங்கள் வந்து நன்றாக இருக்க வேண்டும். அந்த வளங்கள் எங்கே தீர்மானிக்கப்படுகிறது? நம் வயல்வெளிகளில் நல்ல உணவுப் பொருட்களை விளைவித்தால் மட்டும்தான் அவனது ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வயல்வெளியிலே நல்ல பொருட்கள் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அங்கு விளைவிக்கிற காய்கறிகள் நல்ல இயற்கை உரங்களில் கிடைக்காத பட்சத்தில் நமது ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அந்த தேவைப்படுகிற ஆரோக்கியம் அந்த வயல்வெளியிலே இருக்கிறதா? அங்கு எல்லாம் நம்ம விளைவிக்கிற மருந்து எல்லாமே என்ன இருக்கு, மருந்தடிச்சு அந்த மருந்தாலதான் நம்ம அந்த மருந்து தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இயற்கை சார்ந்த ஒரு உர உரம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஆடு மாட மாடு இல்லாம இயற்கை உரம் எங்கிருந்து கிடைக்கும்? அப்ப என்ன பண்ணணும்? ஆடு மாடு பெருக்கத்தின் மூலம் தான் இயற்கை உரம் இருக்கும். சாணத்தின் மூலம் தான் என்ன பண்ணுவோம், இயற்கையான ம மண்ணுக்கு தேவையான இயற்கை உரங்கள் அங்க கிடைக்கும். அப்ப அந்த இயற்கை உரங்களை விளைவிக்கும் போதுதான் நமக்கு ஆரோக்கியமான காய்கறிகள் கிடைக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம ஆரோக்கியமா வாழ்வோம். இந்த வளங்களை பூரா திருடி விட்டு வெளிநாடுகளில் இருந்து இறக்கப்பட்ட மருந்துகளை நம்ம அடித்து கொண்டு அந்த மண்ணின் வளங்களை முழுவதுமாக அழித்து விட்டு நம் ஆரோக்கியத்தை எதிர்பார்த்தால் நாம் எவ்வளவு பெரிய முட்டாள் என்பதை நல்லா சிந்திச்சு பாருங்க. மனிதன் நிர்வாணமாய் இருந்தான், இயற்கை மானமுடன் இருந்தது. மனிதன் நாகரிகம் அடைந்தான், இயற்கை நிர்வாணமானது. நம்ம மானமோட இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம வளங்களை அழிக்காம இருக்கணும். நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம எதிர்கால சந்ததிக்கு நல்ல நல்ல வளங்களை கொடுத்துட்டு போகணும். ஒவ்வொரு மனிதரும் என்ன பண்ணணும்? வருங்கால சந்ததிக்கு இயற்கை வளங்களை அழிக்காம அந்த மண் சார்ந்து யார் அரசியல் பண்றாங்களோ அவங்களுக்கு வாக்களிச்சு அந்த மண்ணின் அந்த மண்ணை பாதுகாக்க உறுதுணையா இருக்கணும்.